அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆறு நாள் பொது விடுமுறை என அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. மிக்க மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திலிருந்து புறப்பட்ட விமானத்திற்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அவசர அவசரமாக தரையிறங்கிய விமானம், பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து பாஸ்போர்ட் இருந்தால் அரபிக்கு தெரியாமல் விமானம் ஏற முடியுமா? அடுத்து குவைத்தில் மது அருந்த அனுமதி அளிக்கப்பட்ட ஆண்டு எது என்று உங்களுக்கு தெரியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் நாட்டிலிருந்து ஹைதராபாத்தை நோக்கி சென்ற இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்துக்கு வெடிகுண்டு இருப்பதாக அதிகாரிகளுக்கு மிரட்டல் செய்தி வந்ததை தொடர்ந்து உடனடியாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மும்பைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளியான ஆதாரத்தின்படி பார்த்தோம்னா, முதலில் ஹைதராபாத் விமான நிலையத்திற்கு மிரட்டல் வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குவைத்திலிருந்து புறப்பட்ட இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகளின் பாதுகாப்பை கருதி மும்பை விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக டிஜிசிஏ தெரிவித்துள்ளது. இப்போ இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை director general of civil aviation தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், ஜனவரி மாதத்தில் மட்டும் ஆறு நாட்கள் பொது விடுமுறை என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தொடர் மூன்று நாட்கள் விடுமுறை எனவும், மீலா தினத்தையொட்டி ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் அதுவும் தொடர் விடுமுறையாகவும், ஆக மொத்தம் சித்தையும் அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் பொது விடுமுறை என தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. குவைத்தில் பலவிதமான விசாக்கள் வெளிநாட்டவர்கள் இருந்தாலும் இந்த ஆர்டிகல் பதினேழு, ஆர்டிகல் பதினெட்டு, ஆர்டிகல் இருபதாம் நம்பர் விசாவில் உள்ள வெளிநாட்டவர் தான் அதிகம் உள்ளார்கள். இதில் ஆர்டிகல் பதினேழாம் நம்பர் விசா, அதாவது கவர்மெண்ட் செக்டார் விசாவில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு தான் அதிகப்படியான விடுமுறை நாட்கள் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசாவான பிரைவேட் செக்டார் விசாவில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு சிலருக்கு விடுமுறை கிடைக்கும். ஆனால் பொது விடுமுறை கிடைக்காத ஒரே விசா ஆர்டிகல் இருபதாம் நம்பர் விசாவான ஹாதி விசா மட்டும்தாங்க. ஹாதி விசா தொழிலாளருக்கு பொது விடுமுறை எல்லாம் ஒன்றும் கிடையாது. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் லீவு கிடைக்கும். அதுவும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு லீவு, ரெண்டு லீவு இப்படி தான் கிடைக்கும். பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், பக்ரீதில் கூட லீவு கிடைக்காது. சொல்லப்போனால் இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் தான் வேலை டபுளாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஆளுங்க, உங்களுக்கு மாதத்துக்கு எத்தனை நாள் லீவு? நாலு நாளா, ரெண்டு நாளா, ஒரு நாளா, இல்லை லீவே இல்லையா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல், குவைத்தில் மது விற்பனை என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். துபாய் போல் குவைத்தில் சரக்கு விற்பனை எல்லாம் கிடையாது. குவைத்தில் சரக்கை விற்பது, வாங்குவது, பதுக்கி வைப்பது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வசிக்கின்ற அந்த குவைத்தில் மது விற்பனை வந்து அனுமதிக்கப்பட்டது. அது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேயரிடமிருந்து குவைத் சுதந்திரம் பெற்ற அடுத்த மூன்று ஆண்டுகள் குவைத்தில் மது விற்பனை நடைமுறையில் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு குவைத் மன்னரின் அதிரடி அறிவிப்பால் மது விற்பனை குவைத்தில் தடை செய்யப்பட்டது. அப்போ போட்ட தடை இன்று வரையும் அமுலில் உள்ளது. குவைத்தில் குடிமகன் குடித்தால் உடனே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இதுவே நம்பாளுங்க சரக்கு அடிச்சு பிடிபட்டால் உடனே கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். மீண்டும் அவர்களால் குவைத் மட்டும் கிடையாதுங்க, Saudi Arabia, Dubai, Oman, Bahrain, Qatar ஆகிய எந்த ஜிசிசி நாட்டுக்கும் செல்ல முடியாதவாறு அவரது பெயர் பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்படும்.
அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, எனக்கு அரபி வீட்டில் வேலை செய்ய பிடிக்கல, இந்த சுச்சுவேஷனில் நான் ஊருக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு போக முடியுமா? பாஸ்போர்ட் என்கிட்ட தான் இருக்குது, நான் போகும்போது அரபிக்கு ஏதாவது மெசேஜ் ஏர்போர்ட்லேருந்து போகுமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக போகுங்க. அதாவது நீங்கள் போர்டிங் பாஸ் வாங்கும்போது அலர்ட் மெசேஜ் போகாது, எமிக்ரேஷன் ப்ராசஸ் முடிக்கும் போது தான் உங்கள் அரபிக்கு வந்து அலர்ட் மெசேஜ் போகும். அதனால் உங்களுக்கு அரபி வீடு பிடிக்கலன்னா உங்களை குவைத்திற்கு அழைத்து வந்த ஏஜென்ட்டிட்ட சொல்லி உங்கள் பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. அதுவும் சரி வராட்டி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்தியன் எம்பசியை தொடர்பு கொண்டு உதவி பெறுங்க. அடுத்தோம் ஃப்ளைட் விட்டு அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதுபோல் சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பத்தொம்போது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை முப்பத்தி ஏழு kuwait தினாருக்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை அறுபத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தெட்டு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தோரு தினார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் நானூற்றி எழுபது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.